ஒடுக்குகிறவனை ஒடுக்க ஒரு ஆயத்தமாக இருக்கிறார். இன்றோடு உங்களுடைய பிரச்சனைகள் ஒழியும், பிசாசு பிரச்சனைகள் ஒழியும், அந்தகார சக்திகளின் பிரச்சனை ஒழியும், பில்லி சூனியங்கள் ஒழியும், மந்திர தந்திரங்கள் ஒழியும். இன்னும் சில வினாடிகளில் அவர் வருவார். உங்களை பெயர் சொல்லி அழைப்பார், உங்கள் கண்ணீரை துடைப்பார், இந்த பிசாசுகளை, இந்த ஒடுக்குகிற ஆவிகளை அதட்டுவார். ஒரே ஒரு வார்த்தை தான் ஆண்டவருக்கு, நூறு வார்த்தை இல்லை, ஒரே ஒரு வார்த்தை. காரணம் என்ன? அவர் உயிரோடு இருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இன்றுதான் உங்களுடைய மந்திர தந்திர பிரச்சனைகளுக்கு கடைசி இரவு. ஹல்லேலூயா. நாளைக்கு நீங்கள் போய் கூப்பிட்டாலும் அவன் வரமாட்டான். ஐயோ, உனக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை. உனக்குள் இயேசுநாதர் ஜீவிக்கிறார். மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவாதி தேவன் உனக்குள் வந்திருக்கிறார். நான் வரவே மாட்டேன், உனக்கு எனக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்வார். ஆரம்பத்திலிருந்து கடைசி லைனில் உட்கார்ந்திருக்கிற உங்களுக்கும் இந்த வார்த்தைகளை அவர் சொல்கிறார். அன்பு தம்பி சகாதேவன், அதிகமான பிசாசினால் பாதிக்கப்பட்ட உனக்கு இந்த வார்த்தைகளை அவர் சொல்கிறார். உன் இருதயம் கலங்காதிருப்பதாக. மரியம்மை, இயேசு கிறிஸ்து இந்த இரவு உன்னை விடுதலை செய்வார். உன் உள்ளம் கலங்காதிருப்பதாக. எங்கும் அவருடைய பிரசன்னம் இந்த இரவு இருக்கிறது.